தகுதி தேர்விலிருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டி செப்டம்பர் பதினெட்டில் பட்டதாரி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவெடுத்திருக்காங்க. அது குறித்து இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் டெட் தகுதி தேர்விலிருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செப்டம்பர் பதினெட்டில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இதுகுறித்து ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில செய்தி தொடர்பு செயலாளர் நல்லதம்பி கூறிய போது, ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர்களை முதன் முதலில் நியமனம் செய்யும் போது தான் தேவை. ஆசிரியராக நியமனமாகி பத்து முதல் இருபது ஆண்டுகளாக பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு தற்போது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என கூறுவது ஆசிரியருக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். எனவே தகுதி தேர்விலிருந்து முழு விலக்கு அளிக்க வேண்டும். செப்டம்பர் இறுதிக்குள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அரசு அமல்படுத்த வேண்டும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம், உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் நியமனத்திற்கு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டியதில்லை. தமிழக பள்ளிக்கல்வித்துறை விரைந்து செயலாற்றி பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நிறுவன தலைவர் மாயவன் அறிவுறுத்தலின்படி செப்டம்பர் பதினெட்டில் மாநிலம் தழுவிய கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளது என்றார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.